ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி கோதுமை வீட்டில் மதியம் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். நான் குக்கரில் வந்துட்டு ஆல்ரெடி சாப்பாடு வச்சுட்டேன்ப்பா. எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு மாம்பழம் பண்ணி கொடு, மாம்பழம் சீசன் முடிகிறதுக்குள்ளே அப்படின்னாங்க. அதனால் மாம்பழம் பாயசம் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற நல்ல மாம்பழமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு மாம்பழம் எடுத்துருக்கிறேன். அப்புறமா சேமியா, வறுத்த சேமியா தான் நம்ம நெய்யில் கொஞ்சம் வறுத்துக்கிறலாம். இது ஃப்ளேவருக்காக குங்குமப்பூவு. ஆல்ரெடி நான் வந்துட்டு ஜவ்வரிசி வந்துட்டு ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கிறேன், சரிங்களா? அரை லிட்ரு பால், அப்புறம் முந்திரி, திராட்சை, சரிங்களா? இதை ரெண்டையும் நெய்யில் வறுத்துக்கலாம். இது வந்து பாதாம் துருவி வச்சுருக்கிறேன். அதை நம்ம பாயாசத்துக்கு லாஸ்ட்டில் ஃபைனலாக தூவிக்கிறதுக்கு. பிஸ்தாவெல்லாம் இல்லை, பிஸ்தா போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இருக்கிறத வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கப்பா, நெய் ஊற்றிட்டேன். அதில் வந்துட்டு முந்திரியும் திராட்சையும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன், சரிங்களா? அதெல்லாம் கரு விடாமல் வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கப்பா, நான் அதை வந்து வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அதிலே நம்ம சேமியாவை போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கிறலாம், சரிங்களா? சேமியா வந்துட்டு நெய்யில் வறுத்தா நல்லா. இப்போ பாருங்கப்பா, அதை வறுத்து எடுத்துகிட்டு நான் தனியாக வச்சுட்டேன் சேமியாவை. இப்போ வந்துட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு த நான் வந்து அரை லிட்டர் பாலை வந்து அதை அப்படியே ஊற்றிக்கலாம். நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்தீங்கன்னா பாலை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே இப்போ இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம் பால், அதை சேர்த்துக்கிறேன், சரிங்களா? இப்போ பாருங்கப்பா, பால் வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. அதில் வந்துட்டு நம்ம சேமியாவை உள்ளே போட்டுடலாம், சரிங்களா? சேமியாவை போட்டு அப்படியே வேக வச்சுக்கிடலாம். இப்போ பாருங்கள், சேமியா வெந்துருச்சு. அதில் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியையும் திராட்சையும் தே சேர்த்துக்கிடலாங்க, கிஸ்மிஸ் முந்திரியை வறுத்ததை. அப்புறம் பாருங்கள், மாம்பழத்தை வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். மிக்சியில் போட்டு நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். குங்குமப்பூவை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்கிற ஜவ்வரிசியவும் இதில் சேர்த்து வேக விட்டுக்கலாம். பாருங்கப்பா, நல்லா தள தளன்னு கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து எலாச்சி பவுடர் ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் எலாச்சி பவுட்ரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு மாம்பழம் எவ்வளோ ஸ்வீட்டாக நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? சுகர் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு இப்போ பாருங்கள், சுகர் சேர்த்துக்கிட்டாச்சு, சரிங்களா? நான் தேவையான அளவுக்கு சுகர். இப்போ பாருங்கப்பா, நான் வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம் ஒரு அரை மணி நேரம். இப்போ பாயாசத்தை ஆற வச்சுருக்கிறேன்ப்பா. அதுக்கடையில் நம்ம மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்போயுமே ஃப்ரை பண்ணுறது போது வந்துட்டு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு சூடான ஆறிடுச்சு. அதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மாம்பழத்தை இதில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சூடோடு கலக்குனீங்க அப்படின்னாக்கும் பாலெல்லாம் திரஞ்சு போயிடும் ஒரு மாதிரி.
அதனால் ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண அந்த மாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்லாயிருக்கும். மேலே வந்து துருவி வச்சுருக்கிற பாதாமை வந்துட்டு தூவி விட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் பாருங்கள், நம்ம மீனையும் பொரிச்சாச்சு, சாலட்டும் வெட்டி வச்சாச்சு, சாலட்டு. அப்புறம் சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.